எங்கேயா கூட மூட பாரதிய தரங்க கட்சி பாண்டியருக்கு முதலமைச்சர் அவர்கள் அதானியை சந்திச்சாங்கன்னு நான் சொல்கிறேன் அதானியை சந்திப்பது குற்றமும் அல்ல நீங்கள் அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்குறது தான் எங்களுடைய கேள்வி முதல் அதான் இன்று முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம் நீங்க தான் சொன்னீங்கன்னு அதானியை சந்திக்கிறோம் நாங்கள் உங்களுடைய மருமகனும் அதானி அவர்களும் சந்திச்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கிறோம் உங்கள் சார்பாக உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் பர்சனல் செக்ரட்டரி பிரைவேட் செக்ரட்டரி இவர்கள் அதானி நிறுவனத்தை சார்ந்த அதிகாரிகளை சந்திக்கிறார்கள் சொல்றோம் போன வாரமும் சந்திப்பு நடந்தது உங்கள் மருமக சந்திக்கிறார்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அதிகாரிகள் சந்திக்கிறார்கள் இப்பவும் அதானி அவர்களை சந்திப்பது தப்பு நாங்க சொல்றோம் நீங்க சொன்னதுக்காக சொல்றோம் ஆனால் உங்களுடைய மருமகன் சந்திக்கிறது நீ சந்திக்கிற மாதிரி இருக்காங்க உங்க மருமகன் சந்திக்கவே நீங்க சட்டமன்றத்தில் சொல்லிட்டீங்கன்னா சபரீஷன் அவர்கள் இதுவரை அதானி நிறுவனத்தை சார்ந்த யாரையும் ஒரு ஹீரா பேலஸ் ஹோட்டலையோ அவருடைய வீட்டிலேயோ சென்னையில் சந்திக்கவில்லை என்று சொல்லிட்டு சந்திச்சார் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பிற வேலையை விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சி அதானி அதானின்னு அவருடைய எம்பிக்கு எல்லாம் போய் கூப்பம் வர்றாங்க நாங்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சொல்வது நீங்க அதானி கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கு அது நல்ல விதத்துல கொடுத்தீங்களா நல்ல விதத்துல கொடுக்கலையே மக்கள் மட்டும் தருவீங்க

ஆங்கில பத்திரிக்கையுடைய பேரில் சொல்ல விரும்புறீங்கன்னா அவங்க ஸ்டோரி எழுதி இருக்கிறாங்க திருவரி பத்து மாதம் குறித்து இன்னைக்கு இதை பிரச்சனை யாரு எடுக்கணும் எழுப்பதற்காண கட்டிடம் கட்சி எப்போதும் விவசாயம் உட்கிட்டோம் எத்தனை முகாக்கியம் தீவுவாங்க மத்திய அரசு ஜார்பரன் உட்படம் தமிழக உட்பட எக்ஸ்டர் மைண்ட் எல்லாம் கொண்டுருக்காங்க அதை விவசாய நண்பர்கள் நாங்கள் பாரதிய ஜாந்தா கட்சி மத்திய அரசு கடிதம் வைத்திருக்கிறோம் சட்டமன்றத்தில் என்னுடைய சட்டமன்றத்தை கொடுக்குறாங்க அந்த மெயினா மாஹேந்திரங்களை விட சட்டமன்றத்தில் கேட்டு

நல்லபடியாக கோயில் நடத்தியது தான் எதற்காக நீங்கள் அதை கூடி நாங்கள் தண்ணிக்கே வர இரண்டு முறை அந்த குறையினுடைய உயர் விமானி செயலார இரண்டு முறை தலைமை செயலாரரை பார்க்குறாங்க அப்படி இருந்தும் கூட அவர்களுக்கு விப்பம் கிடைத்து வரையும் என்றால் திமுக அரசு அப்படின்னு மறைஞ்சிறாங்க மாற்றி அதனால் தான் கண்டிப்பாக போல் மறைகிறாங்க

அதானி மோடி எதற்கு தனிமொழி அவர்கள் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் நீங்கள் தமிழகத்தில் எல்லா கான்ட்ராக்டையும் கேன்சல் பண்ணிடுங்க பண்ணிட்டு நீங்கள் பேசுனா உங்கள் குற்றச்சாட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன் நாங்கள் முதல்ல இருந்து சொல்வது உங்களுடைய இரட்டை வேடத்தை தான் முதல்ல இருந்து சொல்லுகின்றோம் அவரை

மாநில அரசுடைய நிதி நிலைமை அதில் பாதாரத்தில் இருக்கு இவர்களை நம்பி எந்த ஆக்கப்பூர்வமான வேலையும் பண்ண முடியாது அதனால தான் ஸ்கூல் வருது அதனால தான் ரோடு போடாமல் இருக்கிறாங்க அதனால தான் மருத்துவமனையில் லைட் போட்டு கேண்டில் லைட்டில் செவிலியர் பிரசவம் பார்க்குறாங்க அதனால தான் மருத்துவமனையில் எனக்கு நர்ஸு ஒரு செவிலியர் ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கொஞ்சம் எழுதுக்காக இருக்கா தினமும் தமிழக அரசு மருத்துவமனையில் ஒரு பிரச்சனை வெளியே வருதுன்னா இல்லை இவர்கள் தமிழகத்தை

உதயநிதி ஸ்டாலினா டிஷர்ட் முடியலை நீங்கள் ஒரே சொல்லிட்டு தான் மாட்டு மாற்றி காட்டாரு அதனால தான் நீங்க கேட்கக்கூடிய நிறைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியவில்லை காரணம் லைவாக என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துருக்கேன் அதான் உண்மை தெரியல தான் பார்க்குறீங்க ஆனால் இன்றைக்கு திமுக அரசை பொறுத்தவரை சட்டப்படுத்த அவங்களே தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருந்தாங்க லைவ் வசதிக்கு காட்டுறோம் இன்றைக்கு டிஐபிஆர் உதாரணத்துக்கு டிஐபிஆர் அமைப்பு காலையில் ஒரு ட்வீட் போடுறான் வைத்தோம் சத்தியகிராஜ் முதலமைச்சர் போடுறான் அந்த ட்வீட்ல இந்தியா நேபே தப்போ பாதி காஷ்மீர் லடாக்கில் எங்கே போயிடுச்சு அதை பாகிஸ்தான் பகுதியில் நிறுத்தி இருக்குது அது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஒரு பாக்க சாப்பிட்ட இருக்குது அதை நாங்கள் ஒரு பதில் போடுறோம் எல்லையா ஒரு இந்தியா மேப்பே தப்பாக போடுறது மாநிலத்தை சாப்பாடு அதை வீட்டை டெலிவரி செய்ய வைக்கிறோம் இதுதான் தமிழக அரசுடைய டிஐபிஆருடைய லட்சம் காலையில் போல் ஒரு இந்தியன் மேப்பை தப்பாக போகிறது இன்னைக்கு டிஐபிஆருடைய முழு வேலையை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வெள்ளத்தில் நடந்து நடந்துக்கும்போது இந்த

முழுமையான <laughs> <laughs> <laughs>

எங்களை பொறுத்தவரை ஆரம்பகட்ட விசாரணையில் அது கழிவு நீர் பணத்தை தண்ணி தான் அது ஆரம்பகட்ட விசாரணை நாங்கள் அதை ஆக்ரோசமாக எடுப்பதற்கு ஒரு விஞ்ஞான ரீதியிலான அறிக்கை காத்திருக்கோம்